மாநில அரசு கையில காசு இருக்கு, கொடுக்க வேண்டிய பணத்தை இவங்க கொடுக்கல. ஜிஎஸ்டி போடுறோம்னு சொல்லி மாநிலங்கள் வரி போடக்கூடிய அதிகாரத்தையும் புடுங்கிட்டாங்க. எல்லாமே ஒன்றிய அரசு தான் வரி வசூல். அதுல நமக்கு வர வேண்டிய பணத்தை கொடுப்பது கிடையாது. அப்ப நமக்கு பணமும் கொடுக்க மாட்டாங்க, நிலுவையில வைப்பாங்க, கேட்டா கண்டிஷன் போடுவாங்க, இதை ஏத்துக்கிட்டாதான் பணம், அதை ஏத்துக்கிட்டாதான் பணம், கண்டிஷன் போடுவாங்க. இதையெல்லாம் தாண்டி இதற்கு மேல் பணச்சுமையை நம் மீது அவர்கள் சுமத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னா இந்த திட்டம் வாழ வேண்டும் என்பது அவர்கள் நோக்கமல்ல, கிராமப்புற ஏழைகள் வாழ வேண்டும் என்பது இவர்களது நோக்கமல்ல. மாறாக கிராமப்புறத்தில் இருக்கிற பெரிய பணக்காரர்கள், நில உடைமையாளர்கள், முதலாளிகள், இவர்களுக்கு சாதகமாகத்தான் இந்த அரசாங்கம் இப்படியான ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இது ஒண்ணு மட்டும் கிடையாது, புதுசு புதுசா எல்லாமே ஹிந்தி பேர்ல தான் வருது, எல்லாமே வி பி அப்படின்னு தொடங்குது. என்ன அது? விக்சித் பாரத். விக்சித் பாரத் அப்படின்னு சொன்னா வளர்ச்சி அடைந்த பாரதம். மோடி கையிலேயே நம்ம ஆட்சியை கொடுத்து வச்சிருந்தா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த நாடா அவங்க மாத்துவாங்களாம். நீ பதினோரு வருஷம் ஆட்சி நடத்தும் போதே நமக்கு இங்க தாங்கல, எல்லா விதமான வாழ்வாதாரமும் பறிக்கப்படுது. இன்னும் நீங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில இருந்தீங்கன்னா இந்தியாங்கிறது பேர்ல கூட இருக்காது. எல்லாத்தையும் பாரதமாக்குவீங்க, எல்லாத்தையும் ஹிந்தி ஆக்குவீங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கலாச்சாரம், ஒரே மதம், ஒரே மொழி என்று நீங்கள் கொண்டு வருவீர்கள். ஏழை எளிய உழைப்பாளி மக்களை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீர்கள். அதனால ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில இருப்போன்னு கனவு காணாதீர்கள்ங்கிறத இந்த நேரத்துல நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கு. இப்ப வளர்ச்சி அடைந்த பாரதம்னா என்ன? இந்தியானா எல்லாருக்கும் சமமா எல்லாம் கிடைக்குதா? விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பணக்காரர்கள் ஏராளமான சம்பாத்தியத்தை, வருமானத்தை, சொத்துக்களை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள் இன்னும் அதல பாதாளத்திற்கு போகிறார்கள். உயர்கல்வியில மதவெறியை புகுத்துகிற, வியாபாரமாக்குகிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல இந்த அணுசக்தி துறையில அந்நிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு சாதகமாக கூடிய சாந்தி மசோதா அப்படிங்கிறத ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இந்த காலகட்டத்துல அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பல நடவடிக்கைகளை நீங்க ஒவ்வொன்னா யோசிச்சு பாருங்க. உழைக்கும் மக்களுக்கு, தொழிலாளிகளுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்யக்கூடிய தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்பை அவர்கள் சமீபத்தில் சட்டமாக்கி இருக்கிறார்கள். மாநில அரசுகள் அதை கண்டிப்பா அமல்படுத்தணும்னு சொல்லி இருக்காங்க. அதனால எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள், ஏழை மக்கள்.